Hi orange bloods, welcome to Rakesh and Jeni. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா டே ஒன்னோட Unseen, அதாவது ஒன் ஹவர் எபிசோட்ல ஒரு சில சீன்ஸ்லாம் வந்திருக்காது தெரியுமா, மிக முக்கியமான சீன்ஸ்லாம், அதெல்லாம் பார்க்க போறோம். சோ டைம் வேஸ்ட் பண்ணாம சட்டுப்புட்டுன்னு பார்த்துடலாமா?
பார்க்கலாமே.
அதுல சம்பவம் நம்பர் ஒன், நம்ம jacquline இருக்காங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் நாளே நான் கேர்ள்ஸ் ரூம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், என்ன கேட்காம முடிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அலப்பறை பண்ணிட்டு இருந்தாங்கல்ல. பட் அன்னைக்கு நைட் ஆக்சுவலி என்ன நடந்துச்சுன்னா, எல்லாரும் வந்து கன்வின்ஸ் பண்ணாங்க இவங்கள. ஆனா இவங்க பெருசா அக்செப்ட் பண்ணிக்காதனால அங்க இருக்க ஒரு சோஃபாலேயே படுத்துட்டாங்க. கொஞ்ச நேரம் அழுதாங்க. இதை பார்த்துட்டு நம்மள கன்ஃபெஷன் ரூம் கூப்பிட்டுருவாங்க, அங்க போய் பேசுவோம், அப்பதான் மக்களுக்கும் பிக் பாஸ்க்கும் தெரியும் மத்தவங்க மாதிரி கிடையாது, இவங்க யூனிக்கா ஒரு டெசிஷன் எடுக்கிறவங்க இப்படின்லாம் யோசிச்சிருந்திருக்காங்க. ஆனா Bigg Boss சைட்ல இருந்து கூப்பிட்ட பாடு இல்ல. ஒரு பாயிண்ட்ல காண்டாகி
என்னை கூப்பிட்டு பேசுகிறீங்களா? ரூல்ஸ்னால் அதுதான், வேறு வழியே இல்லை, அப்படி இருக்கா என்ன?
அப்படின்னு ரெண்டு மூணு தடவை சொல்லி பார்த்தாலும் நம்மால் காது கொடுத்து கூட கேட்கல.
கேட்டு பேசாம இருக்கியே.
அதுவும் வீட்டுக்குள்ள போன ஃபர்ஸ்ட் நாளே என்ன கன்ஃபெஷன் ரூம் கூப்பிடுங்க கூப்பிடுங்க டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம என்னை ஏன் கூப்பிடவே மாட்டாங்க, ஒரு தடவை தான் கூப்பிட்டு பேசலாம்ல அப்படின்னு பாக்குற எல்லாத்தையும் புலம்பவும் ஆரம்பிச்சிட்டாங்க.
வெறி முத்தி தலைக்கேறி பைத்தியம் பிடிச்சு போச்சு.
அதுக்கும் மத்தவங்க எல்லாம் சொல்றாங்க, அதுதான் சேது சார் தெளிவா சொல்லிட்டார்ல, இதுக்கப்புறம் மாத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன வேணும் அப்படின்னு சொன்னாலும் அப்படி கிடையாது, Bigg Boss என்கிட்ட கூப்பிட்டு ஒரு தடவை தெளிவா சொல்லிட்டாங்கன்னா நானும் உள்ள போய் தூங்க போறேன், ஆனா கூப்பிடவே மாட்டாரு அப்படின்னு அன்னைக்கு நைட் ஆரம்பிச்சு அடுத்த நாள் மதியம் வரைக்கும் புலம்பிட்டு இருக்காங்க. இவங்க புலம்புறதை காமிக்கிறதுக்கு நாலுல இருந்து அஞ்சு மணி நேரம் தேவைப்படுது.
பேச ஆரம்பிச்சா பேச ஆரம்பிச்சா நான் ஸ்டாப்பா பேசிட்டே இருந்தா.
சோ இதெல்லாம் காமிச்சோம்னா ஒன் ஹவர் எபிசோட் பத்தாது அப்படின்றதுனால கண்ட்ரோல் ஆல்ட் டெலீட் கொடுத்துட்டாங்க எடிட்டர்ஸ்.
இதை இங்கிருந்தே தூக்குனாதான் நம்மளோட ஒட்டிக்கிட்டே வரும்.
சம்பவம் நம்பர் டூ, இந்த deepak இருக்கார்ல, அவர் நேத்து என்ன சொல்லியிருந்தாரு, ஒரு நிமிஷத்துக்குள்ள தன்னை பத்தி என்ன சொல்லணுமோ, எவிக்ட் ஆகாம இருக்கிறதுக்கு என்னென்ன பேசணுமோ அதெல்லாம் பேசி முடிச்சிருங்கன்னு சொல்லியிருந்தாங்களா. அதுக்கேத்த மாதிரி dharsha gupta வும் காமெடியா ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க, ட்ரெஸ் கொண்டு வந்தேன் அதெல்லாம் போடுற வரைக்கும் வெளியே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்கப்புறம் வந்தவங்க எல்லாருமே சீரியஸா பேசவும் dharsha gupta வும் ஒரு பாயிண்ட் சொல்லணும் அப்படின்னு சொல்லி deepak கிட்ட ஒன்னு சொல்லட்டுமான்னு கேட்டாங்க. பட் deepak அதெல்லாம் சொல்லக்கூடாது, உன் சான்ஸ் முடிஞ்சு போச்சு, அடுத்து உனக்கு வேற எங்கேயாவது சான்ஸ் கிடைச்சதுன்னா சொல்லிக்க அப்படின்னு கட் பண்ணி விட்டார்ல. அதுக்கு dharsha gupta பயங்கரமா ஹர்ட் ஆயிட்டாங்க. சோ எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருந்தாங்க. இது நம்ம deepak அதுக்கு வந்துச்சு. சோ தனியா போய் இங்க பாருங்க dharsha gupta, நான் உங்களை ஹர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்செல்லாம் சொல்லல, ஜாலியா தான் சொன்னேன், அதுக்கு நீங்க ரொம்ப ஹர்ட் ஆயிருந்தீங்க அப்படின்னா என்ன மன்னிச்சிருங்க,
நான் வேணும்னு பண்ணல, எனக்கே எவ்வளவு கோபம்,
உங்களை ஹர்ட் பண்ணும் அப்படின்றது என்னோட இன்டென்ஷன் கிடையாது, இப்ப சிரிங்க பாப்போம், ஸ்மைல்
சிரி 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 சிரி
அப்படின்லாம் பிட்டு போட்டுட்டு இருந்தார்.
ப்ராமிஸ் பண்ணல, ட்ரை பண்றேன். Okay, make sense? Okay, happy? சரி, Come on baby, நான் ஸ்மைல் நோடா.
Happy happy.
பல்லு வளகாம அந்த பொண்ணு கிட்ட போயிட்டு சிரி சிரி சிரின்னு அது பாரு டம் கட்டி நிக்குது மூச்சு விடாம.
சம்பவம் நம்பர் த்ரீ, சீரியஸாவே தான் இருக்கணுமா எல்லா சம்பவமும்? ஒரு சிலதெல்லாம் கியூட்டா இருக்கும்ல, அதையும் பார்க்கலாமா? அதுல பாத்தீங்கன்னா நம்ம anshitha இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும் காஃபி வரல, எல்லாருக்கும் வந்துருச்சு. அதனால கியூட்டா எனக்கு காஃபி வேணும் அப்படின்னு ரொம்ப ஸ்வீட்டா கேக்குறாங்க. அந்த அழகை நீங்களே பாருங்க.
அதுக்கு லைன்ல நின்னு இருக்கணும், சப்போர்ட்டுக்கு யாருன்னா வந்து நிக்கணும்.
அதுக்கேண்டா மூஞ்சி அப்படி வச்சுக்கிட்டு இருக்க?
இது மட்டுமா, இதை jacquline கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப jacquline அழகா சாப்பிட்டுக்கிட்டே ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாங்க. அந்த அழகையும் நீங்க கொஞ்சம் பாருங்க.
எல்லாருக்குமே ஒட்டுக்கா தானே வரும்.
சாப்பிடலாம்.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு கியூட்டா பண்ணாங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
வேணாண்டா.
பட் பொண்ணுங்க மட்டும் தான் பண்ணா கியூட்டா, நாங்களும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ranjith அண்ணே அவருக்கு தெரியாமலே கியூட்டா ஒரு விஷயம் பண்ணாரு. Bigg Boss சைட்ல இருந்து பொட்டி எல்லாம் கொடுத்து அமிச்சாங்கல்ல, அந்த பொட்டியை ரிட்டர்ன் வைக்கிறதுக்கு ஸ்டோர் ரூம்குள்ள அண்ணன் போயிருக்காரு. அதை பார்த்தா arnav, நான் சாமி இருபத்தி நாலு மணி நேரத்துல கிளம்ப போறது நீங்க தானா, கிளம்பியாச்சா, போர்டிங்கா அப்படின்னு கேட்க, ஏங்க பொட்டியை வைக்க போறேங்க,
வேட்டி கட்டினா கேனக்கு இருக்குன்னு நினைச்சுக்கிறது, நான் ராஸ்கா விளையாடுறேன்,
நீங்க வேற அப்படின்னு சொல்லிட்டு பொட்டியை வச்சுட்டு வெளியே வருவாருன்னு பார்த்தா வெளியவே வரல, கதவு மூடிக்கிச்சே. ஆஹா பீஸ் அப்படியே போயிடுச்சு போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு எல்லா இடத்துலயும் தேடி பாக்குறாங்க, ஆளை காணோம். கட்சியில பார்த்தா ஸ்டோர் ரூம் உள்ள இருந்து, சாமி கதவு திறங்க, நான் உள்ள மாட்டிக்கிட்டேன், காப்பாத்துங்க அப்படின்னு ரொம்ப நேரமா கதறிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் நம்ம அருணே கடகடன்னு ஓடி போய் Bigg Boss இன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் கதவை திறந்து விட்டுருக்காங்க.
நான் கத்துனது கேட்கலையா?
எனக்கு கேட்டுச்சு எனக்கு. சாமி சாமி சொன்னீங்களா? நான் தான் உங்களை திறந்தேன்.
சம்பவம் நம்பர் போர். இந்த வாரத்தோட தற்போதைய கேப்டன் இருக்காங்க இல்லையா, tharshika, அவங்க எங்கேயோ கீழே வந்து சில்லறை வாங்கிட்டாங்க போல இருக்கு. ஆ வலிக்குதுடி, கீழே விழுந்துட்டேன்டி அப்படின்னு சொன்னாலும் jacquline பெருசா ஃபர்ஸ்ட் கண்டுக்கல. ஆனா இப்ப கேமரா எல்லாம் பாத்துட்டு இருக்கேன், ஏதாவது பெருசா ரியாக்ஷன் கொடுக்கணுமே.
இதோ வந்துட்டேன்.
ஆ அடிபட்டுருச்சா, ரத்தம் வருதா, ஐஸ் பேக் வைக்கலாமா, உள்ள ஏதாவது ஐஸ் பாட்டில் யாராவது வச்சிருக்காங்களான்னு பாப்போமா அப்படின்னு என்னவோ தேடுறாங்க. நம்மளும் சரி பெருசா அடிபட்டிருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு எவ்வளவு அடிபட்டிருக்கு, எங்க அடிபட்டிருக்கு அப்படின்னு பாத்துட்டு இருந்தோம். கடைசியில காமிச்சாங்க முட்டிய. நானும் உத்து உத்து பாக்குறேன், ஜூம் பண்ணி பாக்குறேன், ஒன்னும் பெருசா தெரியல. லைட்டா சின்ன கோடு மாதிரி ஒண்ணு இருந்துச்சு, அதை தான் அடின்னு சொல்றாங்களான்னு தெரியல. இதுக்கே பிசிக்கல் task கே இன்னும் ஆரம்பிக்கல, அதுக்கே இந்த அடியை பெருசா சொல்றாங்களே, போக போக பெருசா காவுவாங்க, அதுக்கெல்லாம் என்னென்ன சொல்லுவாங்களோ.
உயிருக்கு ஒன்னும் ஆபத்து இல்லையா டாக்டர்?
இதை நீயே வீட்டில் உட்காந்து விக்ஸ் தேய்ச்சி சரி பண்ணிருக்கலாம், ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்?
சரி அதை விடுங்க, இந்த சம்பவம் அதை பத்தி கிடையாது. இந்த கேர்ள்ஸ்லாம் என்ன பண்ணாங்க தெரியுமா, பயங்கரமா பிளான் போட்டு பாய்ஸோட ஒரு சில ஐட்டங்கள் எல்லாம் திருடிடுவோம் அப்படின்னு சொல்லி மாஸ்டர் பிளான் போட்டாங்க. சோ பசங்களோட தட்டை திருடுறது, பாத்ரூம் உள்ள போய் அவங்களோட முக்கியமான ஐட்டம்லாம் திருடலாம்னு சொல்லி பசங்க பாத்ரூம் குள்ள போயிருக்காங்க. இது தப்பு இல்ல, ஆனா அவங்களுக்கு இல்லன்னு தோணி இருக்கு போல இருக்கு. சோ உள்ள போயிட்டாங்க. அங்க போய் ஏதாவது திருடலாம்னு பார்த்தா உள்ள பல்லு தேய்க்கிற பிரஷ் அண்ட் குளிக்கிற சோப்பு, இதை தவிர்த்து ஒன்னும் கிடையாது. ஆனா அந்த பாத்ரூம் குள்ள போக போறதுக்கு முன்னாடி இவங்க கொடுக்குற அலப்பறை இருக்கே, உள்ள இருந்து ஏதோ பெருசா எடுத்துன்னு வர போற மாதிரி பண்ணாங்க. ஆனா வெறும் கையோட வெளியே வந்து, ஏ அவங்க ஒண்ணுமே வச்சில்லடி, நம்ம ரூமை பாரு, ஃபேஸுக்கு ஒரு cream, cleanser, moisturising cream, mascara, புஸ்காரா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்டது வச்சிருந்தோம். சோ அதே அதுங்களும் வச்சிருக்கோம்னு பார்த்தோம். ஆனா உள்ள தூக்கிறதுக்குன்னு ஒரு சின்ன பீஸ் கூட இல்ல.
ஒண்ணுமே இல்லாத உனக்கு எதுக்குடா வீடு வாசலு தேவையான எனக்கு இந்த ரிஸ்க்
அப்படின்னு வெறும் கையை வீசிட்டு வந்துடுச்சுங்க.
அவங்க எதுவுமே பாத்ரூம்ல வைக்கல. நம்ம நம்மளோட ஐட்டம் பாரு எவ்வளவு இருக்கு, எதையுமே வைக்கலடி பாத்ரூம்ல.
ஆனா இந்த பிளானுக்கு யாரு தெரியுமா ஹெட்? The great jack.
அது நான் தான்.
சம்பவம் நம்பர் ஃபைவ். நேத்து ஒரு குட்டி nomination நடந்துச்சு தெரியுமா? இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள யாராவது ஒருத்தவங்க வெளியே போவாங்கன்னு சொல்லி ஒருத்தவங்க நாமினேட் பண்ண சொன்னாங்க. அதுல ரெண்டு முக்கியமான குட்டி சம்பவம். அதுல ஃபர்ஸ்ட் arnav, அவர் நான் தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன்னு சொல்லி முன்னாடி வந்து முந்திரி கொட்டை மாதிரி நின்னுக்கிட்டாரு. வந்த உடனே anshitha பேரை சொல்லிட்டு, சாரி anshitha பேரை சொல்லிட்டு, அவளுக்கு வெளியே நிறைய ப்ராஜெக்ட்லாம் இருக்கு, அதனால அவ இந்த வீட்டுக்குள்ள இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது, அதே மாதிரி அவ வெளியே போறதுனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, சோ அவளை சொல்றேன்னு சொன்ன உடனே, தம்பி நீ சொல்ற காரணம் அந்த பொண்ணை வெல்விஷரா வச்சு சொல்ற மாதிரி இருக்கு, வீட்டுக்குள்ள என்னத்த பார்த்த
வளராத கரெக்டா சொல்லு,
அதை சொல்லு முதல்ல
அப்படின்னு Bigg Boss கேட்க, ஐயோ பொசுக்குன்னு இப்படி கேட்டா நம்ம என்ன சொல்றது, அப்படின்னு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு ஆ வந்துருச்சு. Bigg Boss இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஆக்டிவா இருக்காங்க, ஆனா இவன் மட்டும் டீஆக்டிவா இருக்கா, அதனாலன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. அதே மாதிரி நம்ம அருண் இருக்கார் இல்லையா, அவரை போட்டு Bigg Boss வறுத்து எடுத்திருக்காரு. இதே மாதிரி தானே அவரு ஒரு ரீசன் கொடுத்தாரு. நம்ம fatman ravinder ஐ சூஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவர் வாய்ப்பு கொடுக்கிற இடத்துல இருக்காரு, நம்ம வாய்ப்பு தேடுற இடத்துல இருக்கோம், அதனால அவருன்னு சொல்லியிருந்தார் இல்லையா. அதுக்கு Bigg Boss அவர்கள், தம்பி வீட்டுக்குள்ள நடக்கிறத வச்சு பேச, வெளியே நடக்கிறத வச்சு பேசக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொன்ன உடனே பயங்கரமா யோசிச்சு திருப்பி இன்னொரு பாயிண்ட் சொன்னார். அதாவது Bigg Boss அவரு கேமரா பின்னாடி இருக்காரு, நாங்க கேமரா முன்னாடி இருக்கோம், அதனால அவர் வாய்ப்பு கொடுக்கிற இடத்துல இருக்காரு, நாங்க வாய்ப்பு தேடுற இடத்துல இருக்கோம், இது ஓகேவா அப்படின்னு கேட்கவும் Bigg Boss அவர்கள் காண்டாயி ரொம்ப பொறுமையா,
சக போட்டியாளர் என்ற அடிப்படையில் அவர் பெயரை முன்மொழிய காரணம் என்ன?
காரணம் இதுதான் சார்.
அதை கேட்ட உடனே சுத்தி இருந்தவங்க, யோ இன்னுமா உனக்கு புரியல, ப்ரொடியூசரு வாய்ப்பு கொடுக்குறாரு, நம்ம தேடுறோம், அதெல்லாம் கிடையாது, வீட்டுக்குள்ள அவர் இருக்க வேணாம் அப்படின்றதுக்கு வீட்டுக்குள்ளே நடந்த ஒரு சில காரணத்தை தான் சொல்லணும் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறம், ஓ அதுவா, இப்ப சொல்றேன் பாருங்க,
இப்ப பாருங்கண்ணே, இப்ப பாருங்கண்ணே,
அவரு கேமரா பின்னாடி இருக்காரு, நாங்க கேமரா முன்னாடி இருக்கோம் அப்படின்னு சொல்லவும் உள்ள இருக்கிற contestants ஏ காண்டா வரப்போ நம்ம Bigg Boss எவ்வளவு காண்டா இருப்பாரு. அதே காண்டோட, அருண் நீங்க ஆக்டர் தானே? ஆமா சார். பத்து நிமிஷம் ஆடிஷன்ல அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து ஒரு பெரிய படத்தையே சூஸ் பண்றப்போ இருபத்தி நாலு மணி நேரத்துல வெறும் ஒருத்தரை நாமினேட் செய்ய முடியாதா அப்படின்னு கேட்டார். அதுக்கு சார் கடைசியா ஒன்னு சொல்றேன், அது ஓகேவான்னு பாருங்க, மறுபடியும் ஒரு பேர் தான் சொல்லுவேன், அதுல எந்த மாற்றமும் இல்ல, ஆனா காரணம் பிசிக்கலியும் சரி மென்டலியும் சரி சார் சரிப்பட்டு வரமாட்டாரு அப்படின்ற காரணத்துக்காக அவரை நாமினேட் பண்றேன் அப்படின்னாரு. இதையும் கேட்டு நம்ம Bigg Boss டைம் வேணுமா அப்படின்னு கேட்டார். அதுக்கு நம்ம ஆளுக்கு ஆண்டாயி, சார் நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ நீங்களே சொல்றீங்க, அதை சொல்லிடுறேன், நான் தான் சொல்லிட்டே இருக்கேன், இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல என்ன தேவையோ அது அவர்கிட்ட இல்ல, அதுதான் ரீசன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டு உள்ள இருக்க contestants உம் எடுத்து கொடுக்குறாங்க. அப்ப இவர் not deserving அப்படின்னாவும் சொல்ல வரியா? சரி இருங்க இப்படியே சொல்றேன்.
ஐயோ என்னதான் சொல்ல வரானே தெரியலையே.
ஏஜ் வைஸும் சரி கம்ஃபர்ட் வைஸும் சரி he is not deserving அவ்வளவுதான் அப்படின்னு உடனே அப்பாடா அதுதான் எனக்கு வேணும் போய் உட்காரு அப்படின்னு அமுச்சு விட்டாரு. சோ இங்க அருணை Bigg Boss வருத்தாரா இல்ல Bigg Boss அருண் வருத்தாரா அப்படின்றது இவங்க ரெண்டு பேரையும் தனியா பேட்டி எடுக்கிறப்பதான் தெரியும்.
I'm not talking about mentioning about his.
உட்காருங்க. That's all I wanted.
அப்பாடா போயிட்டாப்பா.
சம்பவம் நம்பர் சிக்ஸ், sachana வெளியே போனதுக்கு அப்புறம் அவங்களுக்காக பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க jacquline. என்ன சொல்றாங்கன்னா, அண்ணா இது ரொம்ப தப்பா இருக்குண்ணா, யூஸ்வலாவே எலிமினேஷன்னா எப்படி நடக்கணும், நம்ம எல்லாம் நாமினேட் பண்ணுவோம், அதுல மக்கள்லாம் ஓட் பண்ணுவாங்க, அதுல லீஸ்ட் யாரோ அவங்கள தானே அனுப்பணும்.
அதானே உலக வழக்கம்.
ஆனா இங்க நம்ம ஓட் பண்ண உடனே அனுப்பிச்சு விட்டாங்க, அதுவும் வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்துல. இது என்ன ஃபோர்ஸ் பண்ணி பண்ண வச்ச மாதிரி இருக்குண்ணா, என்னால இதை ஏத்துக்கவே முடியாதுண்ணா அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் dharsha gupta நம்ம ranjith அண்ணனை கூப்பிட்டு, அண்ணா நீ நாமினேட் பண்றதா இருந்தா டைரக்டாவே காரணம் சொல்லி இதான் அப்படின்னு நாமினேட் பண்றதுக்க வேண்டியதானே, அதை விட்டு ஏன் பூசி மூழ்கிட்டு இருந்தீங்க நேத்து அப்படின்னு கேட்டதுக்கு, அது என் பர்த்டே ஹேபிட்மா, உதாரணத்துக்கு சில பேர் கையில பல்லு விளக்குவாங்க, ஆனா நான் பிரஷ்ல விளக்குவேன், அந்த மாதிரி தான் இதுவும் கொஞ்சம் லென்த்தா சொல்லுவேன் அவ்வளவுதான் அப்படின்னு இதுக்கும் சுத்தி வளைச்சுதான் பதில் சொல்லிட்டு இருந்தாரு.
அவன் நேரம் சொல்ல மாட்டானா? சுத்தி வளைச்சுதான் சொல்லுவானோ? என்னோட பர்த் ஹேபிட், என்னோட வே ஆஃப் சில பேர் கையில பல்லு விளக்குவாங்க, நான் பிரஷ்ல விளக்குவேன். அந்த மாதிரி கொஞ்சம் லென்த்தா பேசுவேன்.
ஏதாவது சொல்லிட்டு போறேன்.
சம்பவம் நம்பர் செவன். இதுல arnav பாக்குறவங்கள்ட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காரு. கஷ்டப்பட்டு தண்ணி வர வைக்க ட்ரை பண்ணி, ஆனா பாவம் தண்ணி பெருசா வரல. இருப்பினும் அவர் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே கரெக்டா தான் இருந்துச்சு. sachana வெளியே அமிச்சது இவங்களோட மாஸ்டர் பிளான். குத்திட்டாங்க, பிளான் பண்ணி குத்திட்டாங்க. அதுவும் அந்த பொண்ணு சொன்ன அந்த சின்ன வார்த்தைக்காக. எத்தனையோ பேர் வீட்டுல இப்ப வரைக்கும் சும்மா உட்கார்ந்துட்டு இருக்காங்க, அவங்க எல்லாம் குத்தி இருக்கலாம்ல. அந்த பொண்ணு ஒருவேளை அந்த ஒரு வார்த்தை சொல்லாம இருந்திருந்தா இப்ப அந்த பொண்ணு சொல்லியிருக்க முடியுமா? அந்த பொண்ணு பெருந்தன்மையில சொல்லுச்சு, அதை இவங்க எல்லாரும் சேர்ந்து குத்துறதுக்கு யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ anshitha என்ன சொன்னாங்கன்னா, நீ கூட தான் என்ன குத்துன, நான் என்ன உன்கிட்ட கோச்சிட்டேனா? பட் ஒருத்தரை நாமினேட் பண்ணியே ஆகணும் அப்படின்றப்போ நீயும் சரி நானும் சரி என்ன பண்ண முடியும், ஃபீல் பண்ணாத, கடவுள் பார்த்து பாரு அப்படின்னு சொல்றது கேட்ட arnav அவ கண்டிப்பா உள்ள வரணும்,
அவ வரணும், நானும் அதான் வேண்டிக்கிறேன், கண்டிப்பா வரணும், வரட்டும், வந்தா ரொம்ப சந்தோஷம், நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க.
அது சரி, நான் கூட நீ அழுதுட்டு இருக்கிறத பாக்குறப்போ வேற ஒண்ணு நினைச்சேன் அப்படின்னு சொல்லி தான் இதை ஆரம்பிச்சாங்க.
வேற என்னமோ நினைச்சேன்னு சொன்னீங்க, அது என்ன?
பட் arnav என்ன நினைச்சாருன்னு சொல்லி அன்சிகா என்ன யோசிச்சிருந்திருப்பாங்கன்றத நான் சொல்றேன். அதாவது நம்ம கூட நடிச்ச அன்சிதாவையே நம்ம குத்திட்டோமே, ரொம்ப கில்ட்டியா ஃபீல் ஆகுதே அப்படின்னு நினைச்சுதான் arnav அழுதாரோ இப்படின்னு வந்திருக்காங்க anshitha. ஆனா அதுல ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் கூட அவர் நினைக்கல.
நான் உன்னை பயங்கரமா லவ் பண்றேன், இதாண்டி உண்மையான லவ்.
சம்பவம் நம்பர் எயிட். jacquline நம்ம fatman கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காங்க, சார் நான் உங்களை தான் குத்தணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்ற இந்த பாயிண்ட சொல்ல போறதுக்கு முன்னாடி arnav சொன்னார் இல்லையா, அதே மேட்டர் சொன்னாங்க இவங்களும். சார் இந்த வீட்டுல எத்தனையோ பேரு சும்மா வந்ததுல இருந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க சார், அவங்களெல்லாம் விட்டு அந்த பொண்ணு சொன்ன ஒரு சின்ன ரீசனை வச்சுக்கிட்டு எல்லாரும் குத்துனது மனசு கேட்கல, ஏன் எனக்கு தெரியாதா அந்த பாயிண்டே வச்சு குத்துறதுக்கு, பட் இருந்தாலும் ஓப்பனா சொல்லிடணும்னு தோணுச்சு, நீ போலன்னா நான் போயிருவேன் அப்படின்னு அதை தான் அங்க சொன்னேன். அதே மாதிரி அந்த பொண்ணு சொன்ன அந்த சின்ன விஷயத்துக்கு நான் தான் சப்போர்ட் பண்ணி நின்னேன், ஆனா அவ இப்ப போனது எனக்கு இத்தனோண்டு கூட பிடிக்கல சார் இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
நிஜமாவே அவ வெளியில போனதுல இத்துணூண்டு கூட விருப்பம் இல்ல சார்.
sachana என்ன
நடிக்காத. பட் நம்ம கேள்வி இங்க என்னன்னா, எத்தனையோ பேர் சும்மா உட்கார்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி fatman கிட்ட போய் சொன்னீங்களே, அந்த எத்தனையோ பேர் யாரு மேடம்?
எப்பா ஒரு பேச்சுக்கு சொன்னப்பா, கோர்த்து விட்டு போயிடாத யார்ட்டையும்.
சம்பவம் நம்பர் நைன். sachana வெளியே போனதுக்கு அப்புறம் நம்ம fatman ravinder அவர்கள் எல்லார்கிட்டயும் என்ன சொல்றாரு தெரியுமா? அவளுக்கு ரொம்ப சின்ன வயசு, பேரண்டல் கைடன்ஸ்ல இருக்கா, அதாவது பெற்றோர்கள் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுதான் இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கா. எக்கனாமிக்கலி அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கிட்டு தான் இப்போ வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கா. சோ அவளுக்கு கஷ்ட நஷ்டம்னா என்னன்னு தெரியாது. But she is very strong player. So இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு என்ன வெளியே போக சொன்னாலும் போவேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எவ்வளவு பெருசு அப்படின்றது அவங்களுக்கு தெரியாம இருக்கிறத காட்டுது இப்படின்னு நம்ம ravinder சொல்றதை கேட்ட முத்துவும் சரி ஜாக்லினும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. சார் அந்த பொண்ணு சொன்ன அந்த வார்த்தை நீங்க சொல்ற மாதிரி மைண்ட்ல எதுவும் வச்சிட்டுலாம் சொல்ல சார், பெருந்தன்மையா சொன்னதுதான் அப்படின்ட்டு.
பொண்ணு என்ன சொன்னுச்சுன்னா, யாரையாவது ஒருவேளை ஹர்ட் பண்ணிருந்தா அப்ப நான் போற ஆளா இருக்கேன்.
ஆமா சார், அவ அப்படிதான் சொன்னா.
இருந்தாலும் நம்ம சார் வால் அவங்க ரெண்டு பேரையும் போட்டு பயங்கரமா பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்காரு. அது எப்படி அப்படி சொல்லலாம், சொல்லிருக்க கூடாது. சரி அதை விடுங்க சார். ஆனா இதுல முக்கியமான பிளே யார் பண்ணது தெரியுமா? நம்ம ranjith சார் தான். தப்பி தவறி சாச்சனாக்கு போட்ட பால என் பக்கம் போட்டிருந்தாருன்னு வச்சுங்க, நேரம் கிளம்பி போயிட்டு இருப்பேன் வீட்டுக்கு. Just miss sir.
தப்பிச்சிட்டானே.
அப்படியா ஜாக்கு, அதே தான் எனக்கும். ஒருவேளை எனக்கு போட்டிருந்தா நான் போயிருப்பேன். அதே மாதிரி நீ கால்குலேட் பண்ணி ஒரு பாயிண்ட் சொன்ன தெரியுமா, என்னை காப்பாத்திக்கிறதுக்காக தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி. அதை நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் நானும் கால்குலேட் பண்ணி மத்தவங்க போறதுக்கு முன்னாடியே போய் sachana பேரை சொல்லி விட்டேன், இல்லைனா நான் மாட்டியிருப்பேன் அப்படின்னு மாஸ்டர் பிளான Unseen ல உளறிட்டு இருந்தாங்க. பட் இது ஏன் நம்ம ஒன் ஹவர் ஷோல காமிக்கல? காமிச்சிருந்தா எல்லாரோட மண்டவாளமும் தண்டவாளமா இருக்கும். சோ தயவு செஞ்சு நெக்ஸ்ட் டைம் இதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க.
Okay, I will try.
சம்பவம் நம்பர் டென். ravinder அவர்கள் வீட்டுக்குள்ள போனதுல இருந்து இப்போ வரைக்கும் அவருக்கு சாப்பாடு எடுத்துட்டு வர்றது, பேட்டரி மாத்தி விடுறது, இது எல்லாமே முத்து தான் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது சண்டே எபிசோட்ல இவரோட ஒய்ஃப் சொன்னாங்க தெரியுமா, இவர் பக்கத்துல இருக்க வாட்டர் பாட்டில கூட இவர் ஏஞ்சி போய் எடுக்க மாட்டாரு, அப்படி இருக்கிறப்போ இவர் எப்படி உள்ள போயிருப்பாரோன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அதே மாதிரி தான் வீட்டுக்குள்ளே நடந்துட்டு இருக்கு.
அது உடஞ்சிடுமா எல்லாத்தையும் ஒருத்தர் வந்தவொடனே செக் பண்ணிட்டு வந்துட்டேன்.
பீம் பேக்ல நீ உட்காரு. அந்த அந்த சோஃபா கூட.
எழுதிக்கிறது கஷ்டம்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
எது எப்படியோ நம்ம ranjith அண்ணன், fatman ravinder, Jacquline and Deepak இவங்க எல்லாருமே அனுப்பிச்சதெல்லாம் அனுப்பிச்சு முடிச்சுட்டு பின்னாடி சப்போர்ட் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதுலயும் முக்கியமான ஒருத்தர் மட்டும் நான் பண்ணதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி போறவங்க வர்றவங்க எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. சரி, உங்களுக்கு இந்த Unseen பிடிச்சிருந்துச்சா, புரிஞ்சுச்சா, இந்த மாதிரி Unseen வேணுமா அப்படின்றதெல்லாம் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. மீண்டும் உங்களை நாளை வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார்.